அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 67, வினைத்திட்பம். குறள் எண் 666. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். ஒரு பொருளை அடைய நினைத்தவர் மன உறுதியோடு இருந்தால் எண்ணிய பொருளையெல்லாம் எண்ணியபடியே அடைவர். ஒரு பொருளை அடைய நினைத்தவர் மன உறுதியோடு இருந்தால் எண்ணிய பொருளையெல்லாம் எண்ணியபடியே அடைவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.